தமிழ்நாடு அரசு TASMAC அரசு மதுபான கடைகளில் வீரன் என்கிற பெயரில் மதுபான பாட்டில்கள் விற்பனை செய்யப்படுகிறது. 150 ml quarter ரூபாய் 140 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வீரன் என்கிற பெயர் பட்டியலின சமூக மக்களில் குறிப்பாக அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் வீரன் என்கிற பெயர் அதிக அளவில் வைத்துள்ளார்கள். குறிப்பாக சுதந்திர போராட்ட வீரர்கள் மாவீரன் பொல்லான், மதுரை வீரன், ஒண்டி வீரன், வீரன் சுந்தரலிங்கம் போன்றவர்களுடைய பெயரில் எல்லாம் வீரன் என்ற பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்துகின்ற செயலாக நாங்கள் இதை கருதுகிறோம். ஆகவே தமிழ்நாடு அரசு TASMAC மதுபான கடைகளிலே விற்கப்படும் மது பாட்டில் வீரன் என்கிற பெயரை உடனடியாக நீக்க வேண்டும். அந்த பாட்டில்களை விற்பனை செய்வதை தடை செய்ய வேண்டும். கொள்முதல் செய்வதற்கும் அரசு தடை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மாண்புமிகு வீட்டு வசதி மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களிடம் இது சம்பந்தமாக கோரிக்கை மனு அளித்திருக்கிறோம். அவர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள். ஆனால் உடனடியாக விரைவில் அரசு மதுபான கடைகளில் வீரன் என்கிற பெயரில் உள்ள மது பாட்டில்களை விற்பனை செய்வதை தடை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி அனைத்து TASMAC கடைகள் முன்பு நாங்கள் முற்றுகை போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளோம். ஆக உடனடியாக தமிழக அரசு வீரன் என்கிற பெயரை இழிவுபடுத்தும் வகையில் இருப்பதால் பட்டியலின சமூகத்தை இழிவுபடுத்தும் செயலாக நாங்கள் கருதுகிறோம். ஆகவே தமிழக அரசு அனைத்து TASMAC கடையிலும் வீரன் என்கிற பெயரில் விற்கப்படும் மது பாட்டில்களை விற்பனையை தடை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். தலைவர் சமூக நீதி மக்கள் கட்சி, Erode Vadivelraman.